Hi everyone. So 12th standard maths. So 13 mark வந்து Grace mark வந்து தரேன்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டாங்க. அந்த நியூஸ் கொஞ்சம் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தருணம் வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா இந்த தடவை இதனால் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். இந்த 13 மார்க் எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு உறுதி செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அதாவது இன்னும் ஒரு 2 நாளில் வந்து பேப்பர் கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏப்ரல் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஆன்சருக்கு அதுக்கு முன்னாடி வந்துடும். ஸோ எப்படி வந்து 2 நாளில் கன்ஃபர்மேஷன் தெரிவிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ணுற அளவில் 2 நாளில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கே தெரியும் இல்லையா? என்ன நிகழ்தகவு அடர்த்தி சார்புன்னு கொடுத்துருந்தாங்க, ப்ராபபிலிட்டி டென்சிட்டி ஃபங்க்ஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா? தமிழ் மீடியத்துக்கு அது ராங்காக இருக்குது. இந்த கொஷினுக்கு மட்டும் தமிழ் மீடியத்துக்கு தான் மார்க் கிடைக்கும். ஏன் அப்படின்னா ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கிலீஷ் மீடியம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பட் அடர்த்தி சார்பு, அதாவது டென்சிட்டி ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா தமிழ் மீடியத்துக்கு, அவங்களுக்கு 2 மார்க் இங்கே கிடச்சிரும். இது அட்டன் பண்ணால் தான் கிடைக்கும். அண்ட் 1 மார்க்கில் வந்து 17th ஒன்று நினைக்கிறேன், வேரியன்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்சரும் போடலாம், இந்த ஆன்சரும் போடலாம். இந்த 2 ஆன்சருக்குமே அவங்க வந்து கரெக்டானு கேட்டிருக்காங்க. 3 9 எழுதியிருந்தால், அதாவது பி ஆன்சரும் டி ஆன்சர் எழுதியிருந்தால் தவறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து நான் சொல்லலை, இது வந்து என்னென்னா ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது அனுப்பியிருந்தாங்க, நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க தேர்வுத்துறைக்கு. அதில் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அது வந்து ஒரு ஹாப்பி நியூஸாக சொல்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மார்க்கை தரேன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 2 நாள் நம்ம உறுதி செய்வாங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த 0 இந்த 3 அப்படிங்கிறது ரெண்டில் எது எழுதினாலுமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாராவது எழுதியிருந்தீங்கன்னா அது கரெக்டு தான், மார்க் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இதுக்கு தமிழ் மீடியத்துக்கு தான் மார்க்கு, இங்கிலீஷ் மீடியத்துக்கு மார்க் இல்லை. இங்கிலீஷ் மீடியம் கரெக்டாக போட்டால் தான் மார்க்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எல்லாத்துக்குமே மார்க் இருக்குது. நீங்கள் எல்லாருமே இதை அட்டன் பண்ணிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னென்னா vector Cartesian plane equation. So அது எல்லோரும் தானே அட்டன் பண்ணுவீங்க. பாக்டீரியா சம் அட்டன் பண்ணியிருந்தால் விட்டுருங்க, அது கரெக்டாக இருந்தால் 5 மார்க் கிடச்சிரும். இப்போ ஒரு வேளை vector and Cartesian equation of plane containing சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க. இதில் கொஸ்டின் தெளிவாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா நம்ம புக்கில் parametric or non parametric, parametric and non parametric, துணை அலகு துணை அலகு அல்லாத வெக்டர் அந்த மாதிரி இருக்கும். அதை எதுவும் மென்ஷன் பண்ணலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதுக்கும் 5 மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கும் 5 மார்க் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருவாங்க. இது யார் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ, இது அட்டன் பண்ண கிடைக்காது, இது அட்டன் பண்ண கிடைக்கும். பி கொஸ்டின் ஓகேவா? தமிழ் மீடியத்துக்கும் கிடைக்கும், இங்கிலீஷ் மீடியத்துக்கும் கிடைக்கும். அடுத்து வந்து எதை உறுதி செஞ்சாங்கன்னா, நம்மளும் கேட்டிருந்தோம். இது வந்து நெகேஷன் அப்படிங்கிறது இந்த சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்பிள் இப்படி இருக்காது, புக்கில் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெகேஷன் சிம்பிள் வந்து யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி போட்டிருந்தீங்களோ கண்டிப்பாக வந்து ஐ மீன் இந்த சம் அட்டன் பண்ணாலே மார்க்கு தான். கிராமர் ரூல் அட்டன் பண்ண மார்க் கிடையாது. ட்ரூத் டேபிள் அட்டன் பண்ணிங்கனாலே 5 மார்க் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இப்போ இருக்குது. காரணம் என்னென்னா நெகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன் பாருங்க. நெகேஷன்னு இப்படி போட்டிருக்காங்க. இது வந்து தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது, புது புக்கில் இருக்கிறனால தெரியாது. ஸோ நெகேஷன் அப்படின்னா இப்படி தான் அப்படிங்கிறது புக்கில் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம், பார்க்கலாம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும்னு செய்தியிலே இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்தால் பார்க்கணும் 2 நாளில். ஓகேவா? கண்டிப்பாக ஹாப்பி நியூஸாக இருக்குது. இதனால் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஃபிசிக்ஸில் விட்ட மார்க் இதில் பிடிச்சிருவாங்க எல்லோரும், நீங்களும் பிடிப்பீங்க, யாரும் கவலைப்படாதீங்க. ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு 13 மார்க் வருமா என்னங்கிறது. Thank you.